இல்லறம். மனைவி எனப்படுபவள் இல்லற வாழ்வின் பயணத்தில் சில வருட களிப்பும் பல வருட சலிப்பும் கொண்டிருப்பவள். அக்னி சாட்சியாய் ஆண்டவன் சந்நிதியில் இறுகக்கரம் பற்றி எந்நிலையிலும் நம்மை விட மனமில்லாமல் தொடர்ந்து வழி நடத்துபவள். காலமிட்ட இந்த வாழ்க்கை பிச்சையில் நமக்கான எல்லா பசியையும் ஆற்றி நிறைவு தந்து அன்பில் ஆராதிப்பவள். சில கணங்களில் அமிலத்துளி என தெரித்து சிறிதென வலித்து பின் அன்பால் அடிக்கிற முன்கோபக்காரியவள். காற்றை கட்டுப்படுத்தாத விலாச பூமியவள். ஆனால் ஆண்மையின் உள்ளங்கை இளஞ்சூட்டில் உறங்க நினைப்பவள். இறையருள் கலந்த நிறைபொருள் வழிந்த குறைபல கழிந்த பெருவாழ்வு நிறைந்த அரும்பெருமை வாழ மனைவி எனப்படுபவளே மாபெரும் சக்தி. ஆதலால் எதையுமே எதிர்பாரா தியாகமுறு மனையாளுக்கு நம்மின் நல் இணைக்கு அனைவரும் சொல்வோம் ஆண்மையின் நன்றியும் ஆத்மார்த்த வணக்கமும். நன்றி.